அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மனிதர்கள் தங்களுக்கு மத்தியிலே செய்து கொள்கின்ற ஒப்பந்தங்களை வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவது போல முக்கியத்துவத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என்ற தலைப்பிலே கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விதிமுறைகளை அதில் ஒரு பகுதியை நாம் சென்ற வாரம் பார்த்தோம். இன்றைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கடன் கொடுக்கிறான் அல்லது கடன் வாங்குகிறான். ஒரு பொருளை வாங்குவதற்காக விற்பதற்காக முன்பணத்தை பெற்றுக்கொள்கிறான் அல்லது முன்பணத்தை வாங்கி கொள்கிறான். இது போன்ற நிலைகளில் இது ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். ஆனால் இன்றைக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தினுடைய விதிமுறைகளை விளங்காத காரணத்தினால, இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமாக மனிதர்களை பற்றி எடை போடுகிற காரணத்தினால ஏமாந்து போகிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு ஆளு கடன் கொடுக்கிறோம் என்று சொன்னால் கடன் யாருக்கு கொடுக்கிறோமோ அவன் மனிதன். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன்டா என்ன? அவன் திருப்பி தருவதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவன் திருப்பி தராமல் இருப்பதற்கும் அதே அளவு வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு கணிக்க இயலாது. ஒரு மனுஷனுக்கு நம்ம கடன் கொடுத்தோம் என்று சொன்னால் இவன் திருப்பி தந்தாலும் தருவான், தராம போனாலும் போயிடுவான். இப்படி நினைக்கிறதுக்கு பேர் தான் தௌஹீத். இவர் கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி தந்துருவாருன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய ஞானம் நமக்கு இருக்கிறதாயிரும். அல்லாஹ் எப்படி கரெக்டா எடை போடுவானோ அந்த மாதிரி நாங்களும் எடை போடுவோங்கிற கருத்து அதுல வந்துடும். அப்ப எந்த ஒரு மனிதர்கிட்ட ஒரு பொருளை தர்றேங்கிறாங்க, அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, இவன் திருப்பி தருவான்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. தரவும் செய்யலாம், தராமலும் போய்விடலாம். ஒரு அமானிதமா கொடுத்து வைக்கிறீங்க, கொடுத்ததை கரெக்டா தந்துருவான்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. தந்தாலும் தந்துருவான், தராட்டாலும் தராம இருப்பான். இப்படி கவனத்துல கொண்டு அவன் தராமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று கருதி அதுக்குரிய ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். கடன் கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, அமானிதம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளுக்கு அட்வான்ஸ் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இந்த ஏற்பாட்டில் குறை செஞ்சுட்டு நம்ம மார்க்கத்திலேயோ அல்லா மேலேயோ குறை சொல்லிவிடக்கூடாது. இந்த ஏற்பாட்டில் நிறைய பேர் குறை செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? அவர் ஹாஜியார் நினைச்சு தான் கொடுத்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹாஜியார் தப்பு செய்ய மாட்டார். ஹாஜியார்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்டா இருப்பார். அவர் தொழுகையாளி நினைச்சு தான் நான் கொடுத்தேன், அவர் தொழுகையாளின்னா கரெக்டா இருப்பார்னு அர்த்தமா? அவர் தொழுகையாளியா இருந்து வேற விஷயத்தை தப்பு செய்யலாம், அல்லது தொழுகையே ஒரு வேஷமாக இருக்கலாம். இது மாதிரி ஃப்ராடு செய்வதற்காக கூட என்ன செய்யலாம், அவர் தொழுகையாளியாக இருக்கலாம். அவர் தௌஹீதுவாதின்னு கொடுத்து இப்ப நிறைய பேர் பஞ்சாயத்து என்னது, கடனை கொடுத்து போடுறது, ஏதாவது ஏமாந்து போயிடுறது. அவர் தௌஹீதுவாதின்னு தான் நான் கொடுத்தேன். தௌஹீதுவாதியா இருக்கிறவர் வந்து தப்பு செய்ய மாட்டாரா? அல்லது தௌஹீதுவாதின்னு ஒருத்தர் நடிக்க மாட்டாரா? இது மாதிரி மக்களை ஏமாத்துவதற்காக வேண்டி நடிக்கலாம். அப்ப நம்ம என்ன விளங்குறது இல்ல, அவர் தௌஹீத்வாதியா இருக்கட்டும், ஹாஜியாரா இருக்கட்டும், தொழுகையாளியா இருக்கட்டும், ரொம்ப பர்ஃபெக்டான தோற்றம் உள்ளவனா இருக்கட்டும், எந்த ரிமார்க்கும் இல்லாதவனா இருக்கட்டும், சொந்த பந்தத்தில் உள்ளவனா இருக்கட்டும், அவன் மனுஷன்.
எல்லா மனிதர்களும் தப்பு செய்வது போல அவனும் தப்பு செய்து விடலாம். இதை வந்து புரிந்து கொள்வதற்கு பேர் தான் தௌஹீத். ஆனா நிறைய பேர் அதுல தப்பு செஞ்சுட்டு கடைசியில ஏமாந்து போன பிறகு என்ன செய்யறது, இதை வந்து ஒரு குறையாக, ஒரு ஹாஜியார் நம்பக்கூடாது, இப்படி ஒரு ஒரு ஹாஜியார்ட்ட இவர் ஏமாந்துட்டு ஹாஜியார் நம்பக்கூடாது பாரு, ஒரு தௌஹீத்வாதிட்ட ஏமாந்துட்டு தௌஹீத் வாரணுல இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கைக்கே டேமேஜ் ஏற்படுத்துற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். மார்க்கம் இதை அனுமதிக்கிறதா? மார்க்கம் அனுமதிக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒருத்தர் வந்து ரெண்டு பேருக்கு வழக்கு வருகிறது. அதாவது ஒரு பொருளை வந்து ஒருத்தர் கையில வச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து என்னுடையதுங்கிறாரு. என்னுடையது என்று சொல்லக்கூடியவற்ற பொருள் இல்லை. என்னுடைய யார் பொருளை வச்சுக்கிறாரோ அவருக்கு எதிராக ஒருத்தர் வந்து வழக்கு தொடுக்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்த பொருளை அவன் வச்சிருக்கிறான், நீ ஓ இதுன்னு சொல்ற, என்ன ஆதாரம்? பொருள் அவன் கையில வச்சிருக்கான், சும்மா தெருவுல கிடந்த பொருளா இருந்தா அது ஒரு கணக்கு. ஒருத்தன் கையில இருக்கிற பொருள் ஓன் பொருள்னு சொன்னீங்கன்னு சொன்னா உனக்கு என்ன அளக்க பையின துன், உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா? அவர் ஷாஹிதாக்க, அல்லது ரெண்டு சாட்சி இருக்காங்களா? இது உன்னுடையதுதான் என்று சொல்வதற்கு ஏற்ற சாட்சிகள் இருக்கிறார்களா என்று கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே கிடையாது அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்ப ஒண்ணும் பண்ண இயலாது, அவன் யார் கையில இருக்குது அவன் தான் சொந்தம் கொண்டாடுவான். வேணா ஒன்னே ஒண்ணு செய்யலாம், சத்தியம் பண்ணி எடுத்துக்கிடான்றான். உன் கையில இருக்குதுல்ல, இது அல்லாஹ் மேல சத்தியமா என்னுடைய இதுன்னு சொல்லி போயிட்டாரு. அவன் ஆதாரம் காட்ட வேண்டியது இல்லை. ஏன் கையில வச்சுக்கிறது ஆதாரம், அந்த பொருள் அவன் கையில இருக்கிறது தான் அவனுடையது என்பதற்கு ஆதாரம். ஒரு வழக்குன்னு வந்த காரணத்தினால் அவன் என்ன செய்ய சொல்லலாம், அல்லாஹ் மேல சத்தியமா இது என்னுடையதுதான் சொல்லி போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்படித்தான் செய்ய முடியும். அப்ப அந்த சஹாபி கேட்கிறாரு, பொய் சத்தியம் பண்ணிடுவானே, அதுக்கு என்ன பண்றது? நீ இல்லையா ஒழுங்கா இருந்திருக்கணும், பொய் சத்தியம் பண்ணலாமா இல்லையா? பண்ணலாம், அதை பத்தி கவலை இல்லை. நீ வந்து கரெக்டா இருக்க, நீ ஆதாரம் இல்லாம உன் பொருளுங்கிற, அதுக்குரிய ஆதாரம் இல்லாம இப்படி அவங்க கையில போனுச்சு, நீ ஏன் கேர்லெஸ்ஸா இருந்த, நீ ஒழுங்காவுல இருந்திருக்கணும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சாதகமா தீர்ப்பு அளிக்கவே இல்லை, அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இன்னும் ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வர்றாங்க. இதே மாதிரி என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஆளுக்கு தானே தீர்ப்பளிக்க முடியும். ரெண்டு பேர் கேஸ் கொண்டு வந்தாங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் உண்மையா இருப்பார், ஒரு ஆள் அநீதி அநீதி இழைச்சிருப்பாரு, ஒரு ஒரு ஆள் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார். அப்ப ஒருத்தருக்கு சாதகமா தீர்ப்பளிச்சிடுறாங்க, ஒருத்தருக்கு பாதகமா போயிடுச்சு. பாதகமா போனிச்சு பாருங்க, அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் பாத்துக்கிறோம், அல்லாஹ் போதும் எங்களுக்கு. இவர் ஒரு ஆதாரத்தை இல்லாம தோத்து போயிட்டு என்ன பண்றாரு, ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் பொறுப்பாளனா இருக்கான், அங்க பாத்துக்கிறோம் உன்னைய அப்படிங்கிறார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுந்துருச்சு. இந்த சொல்லுல தப்பு கிடையாது, அல்லாஹ் போதுமானவன்கிறது இந்த சொல்றது தப்பா?
அல்லாஹ் பொறுப்பாளன் என்று சொல்வது தப்பா? அது கரெக்டு தான். அது இது அல்ல சொல்லக்கூடிய நேரம். இவர் ஒழுங்கா ஏற்பாடு செய்ய மாட்டாராம், ஆதாரங்களை திரட்ட மாட்டாராம், சும்மா அலட்சியமா இருப்பாராம், இருந்து போட்டு தோத்து போனவன அல்லாஹ் பாத்துக்கிறான் என்ன அர்த்தம்? நீ செய்ய வேண்டிய உலக செஞ்சியா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது நீ சொல்லாத, இப்ப நீ சொல்லக்கூடாது. ஏன்? இன்னல்லாஹ யலூமு அலல் அஜிசி, இந்த மாதிரி இயலா தன்மையை அல்லாஹ் வந்து பழிக்கிறான், அது ஒரு கேவலமான செயலாக அல்லாஹ் கருதுகிறான். நீ என் அலைக்கபில் கைஸ், அறிவுபூர்வமா நீ நடக்க வேண்டும். நீ முதல்ல என்ன செய்யணும்? யாருடைய எதுன்னு வழக்கு கொண்டு வர்றீங்கள, உங்ககிட்ட உள்ள பேப்பர் எங்க, உங்ககிட்ட உள்ள ஆதாரம் எங்க, உனக்குள்ள ஒண்ணுமே கொண்டு வர மாட்டீங்க, ஏன் இதும்பீங்க? நாங்க அவருக்கு தீர்ப்பளிச்சுட்டு அல்லாஹ் போதுமானவன், இது எப்படிப்பா இது இப்படியா நடக்கணும், இப்படி நடப்பது அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டானே, அல்லாஹ் இதை வந்து இழி செயலாக கருதுகிறானா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யலூமு அலல் அஜிசி, இந்த மாதிரி ஏலாத்தன்மையை வந்து முறையிடுவது தன்மை இருக்கு பாருங்க, இதை வந்து அல்லாஹ் வந்து இழி செயலாக கருதுகிறான், இது ஒரு கேவலமான பொழப்பு, இது நல்ல பொழப்பு இல்லை என்று அவர் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. நீ என்ன செய்யணும், எல்லா விதமான முஸ்திப்பும் பண்ணணும், எல்லா விதமான ஆதாரத்தையும் கொண்டு போடணும், அதுக்கு மேலே உனக்கு தோல்வி ஏற்படலாம். ஆதாரத்தை என்னத்தான் கொண்டாந்து போட்டா கூட நீதிபதி லஞ்சத்தை வாங்கிட்டு அவனுக்கு சார்பா தீர்ப்பளிச்சிடலாம். அப்ப நீ என்ன சொல்லு, ஹஸ்பி அல்லாஹு நேமல் வக்கீல்னு சொல்லு. உன்னுடைய ஏற்பாடுகளை ஒழுங்கா செஞ்சு முடிச்ச பிறகு, உன்னுடைய ஆதாரங்களை கரெக்டா பக்காவா வைத்து கொண்ட பிறகு ஒருத்தன் ஏமாத்தி விட்டது தெரிய வந்தால் அப்ப என்ன செய்ய, அல்லாஹ் போதுமான பாத்துக்கிறப்பா, துன்யாவில் நீ ஜெயிச்சுட்ட, மறுமணம் ஒண்ணு இருக்குதுல, அப்படி இப்படி சொன்னா அல்லாஹ் ஒத்துக்குருவான். நீ ஒண்ணுமே பண்ண மாட்டாராம், இவரு திறந்து போட்டு போயிருவாராம், திருடிட்டு போயிருவாங்களாம், அல்லாஹ் பாத்துக்குருவான். இவனை இதை எப்படி அல்லாஹ் பாத்துக்குருவான்? நீ ஏன்டா பூட்டி வைக்கலாம்ல கேட்க மாட்டானா? நீ ஏன் கதவை பூட்டல, திறந்து போட்டு எப்படி போன? திறந்து போட்டா திருடு தான் செய்வான். அவ பூட்ட வேண்டியதெல்லாம் பூட்டி பூட்டி அதுக்கப்புறம் போனாலும் தானே செய்யணும், அல்லாட்ட முறையிடணும். அப்ப இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி கேஸ் கொண்டு வரும் பொழுது அவரை கண்டிக்கிறாங்க, ஒரு ஆளை கண்டிக்கிறாங்க. இதுல என்ன வழங்குறது, நம்ம ஒரு ஆள் நம்பி கடன் கொடுக்குறா இருந்தா இன்னைக்கு நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தௌஹீத்வாதின்னா ஹஜ்ஜி கூட்டு போறேன்டாரு, தௌஹீத்வாதிட்ட காசை கொடுத்தேன், அவர் சொன்னபடி ஒண்ணுமே செஞ்சு தரல, மேற்கொண்டு ரூபா கேட்டாரு, இப்படின்ற ஒரு புகார் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். தௌஹீத்வாதி பிளாட் போட்டாரு, முன்னூறுல விளம்பரம் கொடுத்தீங்க, அதை நம்பி தான் வாங்கணும், உன்னை யார் வாங்க சொன்ன? எல்லாரும் எல்லார்ட்டையும் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க வேண்டியதுதானே. தௌஹீத்வாதி பிளாட் போட்டு வாங்கிருவீங்களா நீங்க? தௌஹீத்வாதி வியாபாரம் பண்ணா கரெக்டாக வாங்கிட முடியுமா? தௌஹீத்வாதி கடை வச்சிருந்தாலும் வேற ஒருத்தன் கடை வச்சிருந்தாலும் போய் விசாரிச்சு பாருங்க, ஜாமான் கரெக்டா இருக்கான்னு பாருங்க, திருப்தி இருந்தா வாங்கணுமே தவிர அவன் தௌஹீதா இருக்கிறது தான் ஒரு பெரிய தகுதியா? தௌஹீதா இருக்கிற காரணத்தை நம்பாம நீங்க வாங்கிருவீங்களா? விசாரிக்க மாட்டீங்களா? உறுதி செய்ய மாட்டீங்களா? இன்றைக்கு நிறைய பாக்குறோம். இதை ஒரு நிறைய பேருக்கு எப்படி சொல்றாங்க, யாரு கடன் கொடுத்தாலும் கொடுப்பேன், தௌஹீத்வாதி கொடுக்க மாட்டேன். ஏன்? இவர் கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுக்காம ஏமாந்து போய்விட்டு எல்லாரையும் ஒரு லிஸ்ட்ல கொண்டு வைக்கிறார். நாலு பேர் ஏமாத்துக்காரன் தௌஹீத் வாசம் போட்டிருப்பான். நீங்க என்ன பண்ணணும், அந்த நாலு பேரையும் கரெக்டா நீங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு கடன் கொடுக்குறீங்கல்ல, உன் நகையை கொண்டாந்து வச்சு வாங்கிட்டு போ, கடன் தானே வேணும், வட்டி தான் இல்லை மார்க்கத்துல, அதுக்காண்டி ஏமாந்துட முடியுமா? கடனை கொடுத்துவிட்டு உனக்கு எவ்வளவு வேணுமா, ஒரு லட்ச ரூபாய் வேணுமா, ஒரு லட்ச ரூபாய்க்கு நகையை கொண்டாந்து கொடு, அப்படி திருப்பி வாங்கிக்க, வட்டி வேணாம், அது செய்ய முடியும் அப்படி சொல்லுங்க. அல்லது ப்ராப்பர்ட்டி எழுதி கொடு, கடனுக்காக அதை அட்டாச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு செக்யூரிட்டி வச்சு என்ன செய்யணும், அந்த கடனை கொடுக்கணுமே தவிர வேணான்னு கொடுக்குற தொகையா இருந்தா விட்டுட்டு போங்க. வந்தா வருது, வராட்டி போகுதுன்னா செக்யூரிட்டி இல்லாம கூட கொடுங்க, அது வந்துதான் அவனு உங்களுக்கு தேவையா தான் இருக்குது என்று சொன்னால் அதுக்குரிய முறைப்படி நீங்க செய்யணுமா இல்லையா? இவர் நம்பி கொடுத்துருவாரா அப்புறம் ஏமாந்துருவான்னு சொன்னா என்ன அர்த்தம்? உங்களை யார் நம்ப சொன்னா மார்க்கத்தை நம்ப சொல்லி இருக்குதா? அது கிடையாது. அப்ப நம்ம என்ன பார்க்கணும், இந்த காசு பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நல்லவங்களா இருந்தா கூட அவங்க காசு பணத்தில் அடிபட்டு போற பார்க்கிறோம். அதுக்கான டோட்டலா கெட்டவன்னு கிடையாது, எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பான், காசுல மட்டும் அடிபட்டு போயிடுவான். அப்படி பாக்குறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஆள் இருந்தார். அவர் என்ன பண்றாருன்னா போர்க்களத்துக்கெல்லாம் போறார். போர்க்களத்துக்கு போறாள் யாரா இருப்பாருங்க? போர்க்களத்துல போய் உயிரை தியாகம் பண்றதுக்காக ஒருத்தர் போனார்னு லேசப்பட்டாளா? போருக்கு போறதுங்கிறதா பெரிய தியாகம். அந்த காலத்துல போருக்கு போனா திரும்பி வர்ற சந்தேகம். அப்ப அந்த மாதிரியான ஒரு போர் நடக்கிற கூடிய காலம். அப்ப போர்னா உயிரை கொடுக்கறதுக்கு போறார். போர் நடக்கிறது, போர்ல தீவிரமா என்ன செய்யறாரு, போராடவும் செய்யறாரு, ஒளிஞ்சுக்கிட்டுலாம் இருக்கல. அந்த போருக்கு வந்து நடிக்க வருவாங்களே அந்த மாதிரிலாம் இல்ல, எல்லாருக்கும் மேல என்ன செய்யறாரு, போய் யுத்தம் செய்யறாரு. யுத்தம் செஞ்சு என்ன செஞ்சிட்டாரு, கொல்லப்பட்டும் போயிட்டார். கொல்லப்பட்ட உடனே அவரை கொண்டாந்து வச்சு என்ன செய்யறாங்க, இவருக்கு ஜனாசா தொழுவிக்க உடனே இவருக்கு தொழுவிக்க மாட்டேன். ஏன் தொழுவிக்க மாட்டேன்? இவரு இந்த கனிமத்து பொருள் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு பொருளை சுட்டுக்கிட்டாரு. போர்ல போர்ல எதிரிகள்கிட்ட கைப்பற்றுறோம்ல, அந்த பொருள்களை அவங்கவுங்க எடுத்துக்க கூடாது, தலைவர்கிட்ட கொண்டாந்து கொடுக்கணும். எல்லாம் சேர்த்த பிறகு அவங்க பங்கு வச்சு கொடுப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கொடுக்காம ஒரு அந்த போர்க்களத்துல எதிரிட்ட இருந்து கைப்பற்றுறாங்கல்ல, அதை தூக்கி தனியா தூக்கி வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு போர் செஞ்சுட்டு இருக்கிறார். அப்ப இதை ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு கொடுக்கணும்னு கூட என்ன செய்யல அவர் நினைக்கல. அல்லாஹ் வந்து அவர் மூத்தாக்கி விட்டான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணல, இவருடைய தியாகத்தை பார்க்கல, அவருக்கு தொழுவிக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில தேடி பார்த்தா ஒரு ரெண்டு திருகம் கூட பெறாத ஒரு பொருளை தூக்கி ஒளிச்சு வச்சிருந்திருக்கிறார். ரெண்டு திருகம் கூட பெறாது. இப்ப நம்ம என்ன வழங்குது, இந்த மனிதர் தியாகம் செய்யறதுக்கு போனால் கூட அந்த காசு விஷயத்துல பிறண்டாரா இல்லையா? போனது தியாகம் செய்யத்தான். அதுக்கெல்லாம் தயாரா இருக்கக்கூடியவர்கள் வந்து கடன் வாங்கிட்டு கொடுக்க மாட்டான். எத்தனை பேரை பார்க்கிறோம், போராட்டத்துக்கு போறோம், ஜெயிலுக்கெல்லாம் போவான், வாங்க ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டான், வேற டிக்கெட் தெரிஞ்சாலும் தர மாட்டான். ஏன்? இதெல்லாம் உலகத்துல நீங்க இப்ப பாக்குற மாதிரி அப்போ இருந்திருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், காசு பணம்டா இப்படிதான் இருப்பானுவோ, இப்படி இருப்பான் மனுஷன், பல மாதிரி பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், நம்ம ஏமாந்துடக்கூடாது, நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்யறதுங்கிற ஒரு பெரிய நன்மை செய்யக்கூடியவர் நிரந்தர நரகத்துக்குரியவரா போன செய்தி நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதே மாதிரி ஒருத்தர் போர்க்களத்துக்கு போறாரு. போர்க்களத்துக்கு போய் வாரதூரமான வீர வீர தீர பராக்கிரமத்தை எல்லாம் காட்டுறாரு. அவரை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆள் நரகவாசி.
சஹாபாக்களும் ஆச்சரியம், இன்னும் ஃபுல் அழகா தியாகம் பண்றாரு, வீரத்தை காட்டுறாரு, இவரை போய் நரகவாசிங்கிறாங்களே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர் உன்னிப்பா கவனிக்கிறாங்க, ஏன் நரகவாசிங்கிறாங்க, இந்த ஆள்கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது? ஒரு மிஸ்டேக்கும் இல்லை, நல்லா போர்ல ஈடுபட்டு வெட்டு காயப்பட்டு மூத்தா ஒரு லெவலுக்கு விழுந்துட்டார், குற்றுயிரும் கொலையுருமா கிடக்கிறார். அப்ப ரசூல்லாட்ட போய் சொல்றாங்க, நீங்க யாரை நரகவாசிங்களோ அந்த ஆளை பார்த்தீங்களா, எப்படி தியாகம் பண்ணார், எப்படி போராடினார் தெரியுமா, இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படுற நிலைக்கு கிடக்கிறார் அவரு, குற்றுயிரும் கொலையுருமா இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இளன்னார் நரகத்துக்கு தான் போவார் அவரு. திருப்பூர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துக்கு போவாருங்கிறாங்க. சஹாபாக்களுக்கு புரியல, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டுட்டாரு, தியா உயிரை தியாகம் பண்ண வந்திருக்கிறாரு, இவர் எதுக்கு நரகத்துக்கு போகணும், மற்ற பாவங்கள் செஞ்சா கூட இதை அழிச்சு போடுமே, சொர்க்கத்துக்குள்ள போவாரு, இவன் ஏன் நரகத்துக்கு போவாருன்னா, அந்த ஆள் கொல்லப்படலை, குற்றியும் கொலையுமா கிடக்கிறாரு. கிடந்தவர் அந்த வேதனை தாங்க முடியாம என்ன பண்றாருன்னு கேட்டா, ஈட்டி எடுத்துக்கிட்டு குத்தி தற்கொலை பண்ணிக்கிறார். கடைசியா வேதனையில துடிக்கிறாரு, வேதனை தாங்க முடியல, கடைசியா என்ன பண்றாரு, தன்னைத்தானே கொலை செஞ்சிடறாரு, தற்கொலை செஞ்சிடறாரு. அப்ப இந்த தற்கொலை செஞ்சா எங்க போகணும்? யார் ஒருத்தன் தற்கொலை செய்து கொள்கிறானோ அவன் நரகத்துக்கு போவான். ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா, நரகத்துல என்றென்றும் நிரந்தரமாகவே அவன் இருந்து விடுவான் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன பார்க்கணும், அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்வதற்கு முன் வந்தவர் கூட வேற ஒரு தப்பு செய்து விடலாம். ஒரு விஷயத்தில் கரெக்டா இருக்கிற காரணத்தினால எல்லாத்துலயும் அவர் கரெக்டா இருப்பார் நீங்க நினைச்சிடக்கூடாது. அழகா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரா, எல்லாம் கரெக்ட், வாழ்க்கையே கரெக்டா இருக்கும்னு நினைக்க கூடாது. தொழுகிறாரா, வாழ்க்கை பூரா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. தான தர்மத்தை வழங்குறாரா, ஒட்டுமொத்த வாழ்க்கையில இவருக்கு மிஸ்டேக்கே இருக்காது அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏகத்துவத்துக்கான அடி வாங்குறாரா, உத வாங்குறாரா, ஜிஹாது ஜிஹாது பண்றாரா, தியாகம் பண்றாரா, ஜெயிலுக்கு போறாரா, அவர் போனார்னா அதுல கரெக்டா இருந்திருப்பாரு. அதுக்கு மேல மற்ற விஷயங்கள்ல மனிதனுங்கிற முறையில அவர்கிட்ட தப்பு வரும். இந்த ஒரு இதான் இதான் இஸ்லாத்துடைய பேசிக்கு தானே, இதுக்கு பேர் தானே தௌஹீது. அப்ப இந்த அடிப்படையை நம்ம விளங்காம மனுஷனை போய் அல்லாஹ்வுடைய நிலையில வச்சு போடுறது, மனுஷனை வந்து மலக்குமார்கள் மாதிரி கொண்டு வச்சு போடுறது. மலக்குகள் தானே ஏமாற்ற மாட்டாங்க, ஃப்ராட் பண்ண மாட்டாங்க. அப்ப மனிதனை வந்து நீங்க மனுஷனை பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த ஏமாந்து போறது எல்லாத்துக்கும் என்ன காரணமா இருக்கிறது என்று சொன்னால், மனிதர்களை மனித நிலைக்கு மேல கொண்டே வைத்து நம்மளா ஏமாந்து போய்விட்டு அப்புறமேல என்ன செய்யறது, ஆ ஏமாத்தி விட்டானே என்று சொல்வதற்கு மார்க்கத்தில் என்ன இல்லை, இடமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த ஒரு வியாபாரி, அவர் யாரா இருப்பாரு? சஹாபியா தானே இருப்பாரு, முஸ்லீம் வியாபாரி. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கோதுமையை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வந்தவங்க அந்த கோதுமைக்கு உள்ள கையை விடுறாங்க. உள்ள பார்த்தா ஈரம் நச நசன்னு இருக்கு, மேல அப்படி காஞ்சதை போட்டு உள்ள என்ன செய்யறாரு, ஈரத்துக்கு மேல காஞ்ச கோதுமையை போட்டிருக்காரு. அப்ப கையை விட்டு பார்த்துட்டு என்னப்பா இது, யா சாயிபத்தா மாஹாதா, இது என்ன, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னோடனே அது மழை பெஞ்சிருச்சு, மழையினால் நனைஞ்சு போச்சு அப்படிங்கிறாரு. மழையினால் நனைஞ்சு போனுச்சுன்னா ஈரமானது மேலே போய் மக்கள் பார்க்கணுமா இல்லையா? இதே மாதிரி கீழே வரைக்கும் காஞ்சிருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டான்னு சொன்னா ஒரு மூட்டையை பார்த்துவிட்டு இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு மக்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம் தானே. நீ அப்படி வைக்கல, அவர் வைக்கல, இதுதான் பண்ணியிருப்பாரு. காஞ்சதை போட்டால் வாங்குவாங்க, ஈரத்தை மேலே போட்டால் வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அவர் விற்கிறாரு. அப்ப இப்படி எல்லாம் மனுஷன் செய்வாங்க. எல்லா மனி எந்த மனிதராக இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. வியாபாரியா இருக்காங்களா, கரெக்டானவர் நினைக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாலும் வியாபாரத்துல சுத்தம் இல்லாம இருப்பாரு. நேர் சர்வீஸ் பண்ற விஷயங்கள் நிறைய ஏமாத்து. வெளிநாட்டுக்கு போற விசாவா ஏமாத்து தெருவு நிற்கிறது. ஏன்டா ஏமாந்த? அவர் தௌஹீத்வாதி, அவர் ஹாஜியாரு, அவர் நல்ல இபாதத்துவாளா, பெரிய தாடிலாம் வச்சிருந்தாரு. இதில் இதெல்லாம் ஒரு அளவுகோலா? அவர் சர்வீஸ் பண்றாருன்னா அந்த சர்வீஸ் சரியா இருக்கான்னு என்ன செய்யணும்? அது எத்தனை வகையில செக் பண்ணுவோம், பண்ணணுமா இல்லையா? அப்ப நமக்கு செய்யற கடமையை, நம்ம மீது சுமத்தப்பட்ட கடமையை நாம செய்யாம நம்ம அலட்சியமா இருந்து விட்டு அடுத்தவர் மேல போடுறதுக்கு எப்படி இது மார்க் அனுமதிக்கும்? அப்ப இந்த இந்த ஒப்பந்தங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்து போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, நாம கரெக்டா செய்யலைன்னோடனே நல்லா நடக்கிறவனு கெட்டு போயிடறான். நீங்க ப்ராப்பரா எல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னு வைங்களேன், ஏமாத்த மாட்டான் அவன். அவன் ஏமாத்துறதுக்கு எது காரணமா இருக்கிறது? நமக்கு எவன் இது கேட்க போறாங்க, கொடுக்காட்டி என்ன செஞ்சிருவான், கோர்ட்டுக்கு போனா நிரூபிக்க இயலுமா? இது வந்து அவனை கெடுத்து விட்டுருது. நல்லவனா இருக்க நினைச்சா கூட நீங்க கரெக்டா இல்லைன்னா நினைஞ்சிரு கெடுத்து விட்டு விடும். எத்தனை பேரை பாக்குறோம், ஜமாத்துக்காக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கறது? தலைவர்கிட்ட கொண்டாந்து கொடுக்கறது, செயலாளர்கிட்ட கொண்டாந்து கொடுக்கறது. கொடுத்துட்டு ரசீது, ரசீதுலாம் எதுக்கு நமக்குள்ள? அப்படின்னா இது என்ன இது முறை? அவர் மனிதர் தானே, அவர் தலைவராக இருக்கணும், செயலாளராக இருக்கணும். நீ கொடுத்த ரூபா கரெக்டா போச்சுன்னு பார்க்கணுமா இல்லையா? இப்படியான ஒரு பொருளை பள்ளியாசலுக்கு ரூபாயை கொடுத்து வரலன்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சா இல்லையா? முந்தைய நிர்வாகத்துலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அவர்கிட்ட கொடுத்தேன் இவர்கிட்ட கொடுத்தேன். உன்னை கொடுத்து விட்டு ரசீது வாங்க வேணாம்னு சொன்னது யாரு? நீ இந்த கொடுக்கறதா இருந்தா எது கொடுத்த? ஒரு பணிக்காக கொடுக்குற, அந்த பணிக்கு போய் சேர்ந்துச்சுங்கிறத உறுதிப்படுத்துவதற்கு எது வேணும்? ரிசிப்ட் வேணுமா இல்லையா? ஒரு பத்து ரூபா நீங்க கொடுத்தாலும் சரி, நின்று ரிசிப்டை கேட்கணும். நல்ல கிளைக்கு கொடுத்தாலும் சரி, மாவட்டத்துக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு பணிக்கு கொடுத்தேன்னு சொன்னா அவர் மனிதர் என்ற முறையில மறந்து விடலாம், ஏதாவது நடந்து விடலாம், அவருக்கு மனம் மாறி விடலாம். தொகை பெருசா இருந்தாலும் சரிலாம், எவன் கேட்க போறான்னு நினைச்சு மனுஷன் தானே, அது யாரா இருந்தாலும் நானா இருந்தாலும் நீங்களா யாரா இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தான் அப்படி நினைக்கணும் நீங்க. அப்படி இல்லாவிட்டால் கூட எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்க எப்படி நினைக்கணும்? ஒரு லட்ச ரூபாய் கொண்டு மதரசா கொண்டு கொடுக்குறீங்க, அனாதை விடுதிக்குன்னு கொடுக்குறீங்களா? இது அனாதை விடுதிக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அவர் வாயில போட்டுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கணும். யாரா இருந்தாலும் நினைச்சு என்ன செய்யணும்? கரெக்டா கொடுத்துருவீங்க, இருந்தா ரிசிப்ட் கொடுங்க, நின்று ரிசிப்ட் வாங்கிட்டு தானே செய்யணும். ஆ நமக்குள்ள இருக்கு ரிசிப்ட், நமக்குள்ள இருக்குங்க. இப்படி இப்படியே நிறைய பேர். அப்ப இதெல்லாம் மோ மோசடி ஃப்ராடுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் செய்யற உதவிகளை வந்து எந்த காரியத்துக்கு போகிறது அதுக்கு போகுதுங்கிற உறுதிப்படுத்தணுமா இல்லையா? அந்த உறுதிப்படுத்தாத காரணத்தினால இந்த மாதிரி எல்லாம் நிறைய மோசடிகள் நடக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். கடந்த காலங்களில் நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. ஹஜ் சர்வீஸ் நடத்துறாங்க. இந்த ஹஜ் சர்வீஸ்ல நடத்தக்கூடிய ஃப்ராடு மாதிரி ஒரு ஃப்ராடு உலகத்துல எதுவும் கிடையாது. இந்த ஹஜ்ஜிங்கிற பேர்ல அரசாங்கத்தில் அழகா ஹஜ்ஜிக்கு போகலாம்.
கவர்மெண்ட்ல அழகான ஏற்பாடு ஹஜ் கமிட்டிலாம் வச்சிருக்கிறான். அந்த ஹஜ் கமிட்டி மூலமா போனா அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபா வரைக்கும், தொண்ணூறு ரூபா கொடுத்தா ஏ கிளாஸ்ல என்ன செய்யலாம், போகலாம். ஹரம் ஷரீஃப் பக்கத்துல தங்குறதுக்குள்ள ஏற்பாடு தந்துருவான். அங்க உள்ள செலவுக்கு இந்த தொண்ணூறு ரூபாயில நமக்கு அங்க அங்க கொஞ்சம் தீனாரு அங்க உள்ள ரியால் தந்துடுறான். அது நமக்கு மற்ற செலவுக்கெல்லாம் போதுமானதா இருக்கிறது. இந்த தொண்ணூறு ரூபாயில செலவழிச்சிட்டு போய் மிச்சப்படுத்திட்டு வந்த ஆளுக்கெல்லாம் இருக்கிறது. சாப்பாடு செலவு தான் அங்க, வேற ஒன்றும் கிடையாது, எல்லாம் அதுக்குள்ள பாத்துறான். அப்ப ஹரம் ஷரீஃப் பக்கத்திலே தங்குறங்கிறானே, அது அது ஒண்ணுதான் உண்மையானதா இருக்கும். இப்ப நடத்த அரசாங்கத்துல கூட்டு போறான் பாருங்க, அது ஒண்ணுதான். ஹரமுக்கு பக்கத்துல அவங்களுக்கு பில்டிங் இருக்கிறது, ஆற்காடு நவாப் பில்டிங் அதில் கொண்டே போட்டுருவாங்க, ஃப்ரீயா போயிட்டு வந்துருவாங்க. இந்த தொண்ணூறு ரூபாயில ஏ கிளாஸ்ல போகலாம், அல்லது அறுபத்தஞ்சு ரூபா அறுபது ரூபான்னு பல மாதிரி இருக்கிறது, அதுல நீங்க போகலாம். இதை விட்டுட்டு தனியார் ஹஜ் நான் ஹஜ் சர்வீஸ் நடத்துறோம் அப்படின்னு நடத்துறாங்க. நடத்தினா எவ்வளோ ஆச்சு? ரெண்டு லட்சத்து நாற்பது, ரெண்டு லட்சத்து ஐம்பது. இப்போ ஒரு ஒரு ஆள் போகிற ஹஜ்ஜுக்கு போகிற காசு காசுல மூணு பேர் போனோம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குற காசுல எத்தனை பேர் போகலாம்? மூணு பேர் ஹஜ்ஜுக்கு போகிற காசை இதில் வாங்குறாங்க. ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு போறதுக்காக வாங்குறாங்க. என்ன சொல்லி வாங்குறாங்க? அந்த அறுசுவை உணவு, பயங்கரமான உணர்வு, மினரல் வாட்டர். மினரல் வாட்டர்லாம் அங்கே சாதாரண அதான் கிடைக்கும். என்ன பெரிய பெரிய சேவை மாதிரி சொல்றது, மினரல் வாட்டர்லாம் தருவோம். அங்கே மினரல் வாட்டர் பைப்படிச்சா குடிச்சிருப்பான் அந்த நாட்டில் போய். அங்கே எல்லாம் மினரல் வாட்டர் தான். சாதாரணமாக உள்ள விஷயத்தெல்லாம் வசதி மாதிரி சொல்லுவாங்க. மினரல் வாட்டர் உங்களுக்கு கிடைக்கும், குளிர்பானங்கள் கிடைக்கும். குளிர்பானங்கள் தான் கிடைக்குமே, எங்க வேணாலும் கிடைக்குமே. இது இதெல்லாம் அதுக்கான ரெண்டு லட்ச ரூபா வாங்குறதா, அதுக்கான மூணு லட்ச ரூபா வாங்குறதா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? இது மாதிரி ஹரமுக்கு பக்கத்திலேயே பக்கமா இருக்காது, கடைசியில் பார்த்தா என்ன இருக்காது, பக்கமா இருக்கு. அசிசியில எங்க கொண்டு போட்டுருவாங்க. ஹரமுக்கு பக்கத்துல இருக்காது. அப்ப ஹரமுக்கு மிக அருகிலே இருக்குன்றுவாங்க. அருகில்னா என்ன? இங்க பிளாட் விற்கிறோம் சொல்ற அருகில் தான். என்னது? ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில்மா. அருகில்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஆமா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில்னு சொல்றானே, அருகிலே உட்காந்து அருகில் இடம் இருக்குதா? ரயில்வே ஸ்டேஷன் எக்மோர் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல மாணுவோம். இத நாற்பது கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள இடத்த விற்கிறதுக்காக வேண்டி இந்த எக்மோர்ல இருந்து பக்கத்துல அடுத்த ஸ்டாப்ன்றுவாங்க. அடுத்த ஸ்டாப்னா பெரிய அந்த லாங் ட்ரெயின் இருக்குல்ல, அந்த ட்ரெயின்ல அடுத்த ஸ்டாப். அங்கிருந்து விழுப்புரம் கூட அடுத்த ஸ்டாப்பா இருக்கு, அடுத்த ஸ்டாப் தான். இந்த மாதிரிலாம் சொல்லி விற்கிறாங்க. இது ஹஜ்ஜிலையும் நடக்குது. ஹஜ்ஜில் கூட என்ன பண்றோம்? அது ஒரு சர்வீஸ், பணத்தை கொடுக்குறீங்க. நீங்க என்ன பண்ணணும்? இந்த பணத்துக்குரிய சர்வீஸ் இருக்குதா? இது வரைக்கும் நடத்தி இருக்கிறார்களா? போனவர்கள் அவர் ஏமாத்தப்பட்டிருக்கிறாங்களா? சொன்னபடி நடந்து, ஒரு ஆள் சொன்னபடி நடக்கவே கிடையாது. ஒரு ஆள் என்ன கிடையாது, சொன்னபடி நடக்கிறதே கிடையாது. அப்ப இது என்ன செய்யணும்? ஏன் நம்ம ஏமாறணும் பணத்தை கொடுத்து? அரசாங்கத்துல புக் பண்ணுவோம், அதை ஒரு வியாபாரமாக்க நம்ம ஏன் துணை செய்யணும்? இதை வச்சு ஒரு ஃப்ராட் பண்ண எதுக்கு துணை செய்யணும்? தொண்ணூறு ரூபாயில அறுபது ரூபாயில எழுபது ரூபாயில ஹஜ்ஜி செய்யற ஒருத்தன் கடமையா இருக்கும்போது மூணு லட்சம் ரூபாய் இருந்தா தான் ஹஜ்ஜி செய்ய முடியுங்கிற நிலையை நம்ம ஏன் உதவணும், நம்ம ஏன் ஒத்துழைப்பா இருக்கணும்? இந்த மாதிரி நம்ம சிந்திச்சு பார்த்து என்ன செய்யணும்? இதுல எந்த விதமான ஏமாற்றமும் வராது. அரசு சார்பாக நடத்தப்படும் பொழுது ஃப்ராடுக்கோ ஏமாற்றுக்கோ வழியில் மனுவை கொடுங்க, குழுக்கள்ல வந்தா போங்க, வரலன்னா அதில் கேட்க மாட்டான்.
வரலான்னு என்ன செய்ய போறது? அல்ல கேட்க மாட்டான். இன்னைக்கு எல்லாரும் அந்த அது ஒரு பெரிய சேவை மாதிரி வைத்துக்கொண்டு ஹஜ்ஜி சரி என்னது ஒரு ஒரு ட்ரெஸ் செட் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு சிடி கொஞ்சம் புஸ்தகங்களை கொடுப்பாங்க. இதை தவிர என்ன கூடுதலாக ஒண்ணு உண்மை கிடையாது. இதுதான் நடக்கிறது. இதை இன்னைக்கு இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படிலாம் ஏமாந்துடக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த ஃப்ராடு வந்து இந்த இடங்கள் வாங்குற விஷயம்தான். இடம் வாங்குற விஷயத்துல பலவிதமான பொய் பொய்கள் நடக்கிறது. வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு இங்க விற்கிற நிலத்தை வாங்குறான். நானே ஒரு பிளாட் போட்டு விற்கிறேன்னு வைங்களேன், அது அது சரியாங்கிறது நீங்க வந்து பார்க்கணுமா இல்லையா? வெளிநாட்டில் இருக்கக்கூடியவன் என்ன செய்யறான்னு அதை பார்க்க மாட்டேங்கிறான், என்னைய பார்க்கறான். ஆ, அவர் சொன்ன கரெக்டாக தான் இருக்கும், அவர் வித்தா சரியா தான் இருக்கும், ஏன் நான் ஃப்ராட் பண்ண மாட்டேனா, நான் ஏமாற்ற மாட்டேனா? இப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த இடத்த உங்க அண்ணனையோ தம்பியோ மாமனையோ மாமா மச்சானை விட்டு அனுப்பி அது பொருத்தமானதா இருக்குதா, நம்ம வாங்கலாமா, ஒருத்து இருக்குதா, ஊர் உலகத்துல ரேட்டா, அந்த ஏரியாவில் ஒரு ரேட் அதானா, சென்னையில் உள்ள ரேட்டை போட்டு என்ன செய்யறான், ஆறு நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இடத்த விற்கிறான். சென்னைக்கு அருகில் போட்டுற வேண்டியது. அப்ப வெளியில வெளிநாட்டில் உள்ளவனுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி அற்ப விலைக்கு போகக்கூடிய இடத்தை எல்லாம் ஸ்கொயர் ஃபீட் எழுநூறுவா எண்ணூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவான்னு போட்டு வித்து போடுறாங்க. அந்த ஏரியாவில் அந்த ரேட்டுக்கு போகவே போகாது. அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு அந்த ரேட் வரும். இன்னைக்கு அதை விற்கிற முடியுமான்னு அவ்வளவு விற்க முடியாது. இந்த மாதிரி ஏமாத்தப்பட்ட எவ்வளவு புகார்கள் ஜமாத்துக்கு, நாங்க அதை நம்பி கொடுத்தோம் இதை நம்பி கொடுத்தோம்னு சொல்லி ஏராளமான புகார்கள். கொடுத்த பணத்துக்கு பதிவு செஞ்சு தரல, பவர் மட்டும் வாங்கிக்கிறது, விலைக்கு வாங்காம விற்கிறது. இதை முதல்ல ஹராம். தொழில் பண்றவங்க என்ன செய்யறது, ஒரு இடத்த பிளாட் போடுறா இருந்தா அந்த இடத்த நம்ம சொந்த சொந்தம் ஆக்கி கொள்ள வேண்டும். ஆக்கின பிறகு நம்முடைய பொருளை என்ன செய்யணும், விற்க வேண்டும். நம்ம சொந்தமே ஆக்காம பவரை மட்டும் கொடு, முடிஞ்ச அளவு வித்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவரை மட்டும் வாங்கிட்டு என்ன செய்யறது, விற்கிற வேலையெல்லாம் நடந்து கொண்டு இல்லை ஏமாந்து பவர் கொடுத்து கேன்சல் பண்ணிட்டான்னு வைங்க, கடைசியில் நீங்க வித்தவனுக்கு என்ன பண்ணுவீங்க? பணத்தை வாங்கிட்டே உங்களுக்கு பவர் தந்தவன் கேன்சல் பண்ணி போடலாம். பவரை கேன்சல் பண்ணா முடிஞ்சு வச்சுக்காத. இப்ப என்ன செய்ய முடியும்? நீங்க பணத்தை வாங்கியிருப்பீங்க, உங்களால் பதிவு செய்ய முடியாது. நீங்க ஏமாத்தல, நீங்க ஏமாந்ததுனால உங்களை நம்பி ஆயிரம் பேர் ஏமாறுறான். ஏன் நீங்க ஏமாறுறீங்க? முறைப்படி ரூபாயை கொடுத்து உங்களுக்கு பத்திரத்தை போட்டு சொந்தமாக்கி கொண்டு அதுக்கப்புறம் அடுத்தவனுக்கு பதிவு பண்ணி கொடுங்க. அப்படித்தான் இந்த வியாபாரத்தை பண்ணணும். இப்படி எல்லாமே இந்த குறுக்கு வழியை கையாளுறது, கோல்மால் பண்றது, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கிறது. அப்ப இந்த ஒப்பந்தங்கள் விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல வந்து ஏமாறக்கூடாது. ஒரு முஸ்லீம் யாரும் ஏமாத்தவும் கூடாது, ஏமாறவும் கூடாது. நம்ம யார்கிட்ட யார்கிட்ட ஏமாறுறது பெரிய பாவம் தானே. அல்ல அறிவை கொடுத்துருக்கானா இல்லையா, சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்கானா இல்லையா, அதை நம்ம செயல்படுத்தலைன்னு சொன்னா அல்ல அந்த அறிவை கொடுத்ததுக்கு என்ன அர்த்தம்? அப்ப ஆடுமாடா இருந்துட்டு போயிடலாமே. அல்லாஹ் நமக்கு அறிவை தந்திருக்கும் பொழுது நான் யோசிச்சு தான் செய்வேன், சிந்திச்சு தான் வாங்குவேன், அதுக்குரிய ஆதாரத்தை கொடுத்தா தான் ஒத்துக்கொள்வேன்னு சொல்லி எல்லாத்துலயும் இப்படி ப்ராப்பரா இருங்க. எல்லாத்துலயும் பேப்பர் ரெக்கார்டை உண்டாக்குங்க, எழுத்து மூலத்தை உண்டாக்கிட்டு நான் என்னென்ன விதி சொன்ன எழுதி அதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் எழுது. அப்படி இல்லை என்று சொன்னால் அதுக்கு சேர்த்து ஒன்று ஃபைன் போட்டு ஒரு ரூபா திருப்பி தரணும்னு எழுதி ஒப்பந்தத்தை வாங்கு.
அப்படியான ஒரு கேரண்டிகள் என்னென்ன மாதிரி சட்டத்தில் ஒரு வக்கீல்கிட்ட கலந்து லாயர்கிட்ட கலந்து இதுல ஏமாற்றாமல் இருப்பதற்கு நாங்கள் என்னென்ன விதிமுறைகளை சேர்க்கணும் அப்படின்னு கேட்டு வாங்க வேணாமா? கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையில ஒரு இடம்னு சொத்துன்னு வாங்க போறீங்க, இப்படி ஏமாந்து போய் நிக்கலாமா தெருவுல? அப்ப இந்த அக்ரிமெண்ட் விஷயங்கள்ல, ஒப்பந்த விஷயங்கள்ல நம்ம ஏமாந்து போற ஏமாந்து போற காரணத்தினால் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். ஏமாற்றக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு எந்த கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, வந்தா வருது வராட்டி போகுதுன்ற அடிப்படையில் கொடுத்தா நீங்க எழுதாம கூட கொடுங்க. ஒரு ஆளை கொடுக்குறீங்க, தந்தா தந்துட்டு போறான், இல்லாட்டி வச்சுட்டு போறான், இது வேண்டியதில்லை. நீங்க நீங்களே விட்டு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்க. உங்களுக்கு வேணும்னு உள்ளதா இருக்குமே ஆனால் அது ஒரு எதிரிக்கு கொடுத்தால் எப்படி அதுக்குரிய ஆதாரங்களோடு கொடுப்பீர்களோ, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒருத்தன் கொடுத்தால் என்னென்ன செக்யூரிட்டிலாம் கேட்பீர்களோ, அப்படித்தான் நம்பிக்கைக்கு உள்ளவருக்கும் கொடுக்க வேண்டும். நம்பிக்கைக்கு உகந்தவராக இருந்தாலும் இல்லை, இப்ப மார்க்க சட்டம் அப்படித்தாப்பா இருக்குது, உன்னை நான் நம்புறேன், ஆனா மார்க்க சட்டம் இப்படித்தான் இருக்கிறது, யாரா இருந்தாலும் ரெக்கார்டு பூர்வமா ஆதாரப்பூர்வமா வச்சுக்கணும்னு இருக்கிறது, நான் ஏமாற தயாரா இல்ல, நீ ஏமாத்த மாட்ட, ஆனா மார்க்கம் எனக்கு இப்படித்தான் சொல்லுதுன்னு சொல்லுங்க, மனஸ்தாபம் கூட வராது. மார்க்கத்தில் ரூல் இதான் சொல்லுங்க. அப்ப இந்த மாதிரி அடிப்படையில் நம்முடைய ஒப்பந்தங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஏமாற்றப்படாத நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. எட்டாவது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குரான் பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு Moon Publications, number eighty three bar three, Moore தெரு, மண்ணடி.